இந்த அருமையான கருத்தரங்கில் என்னை பேச அழைத்ததற்காக இந்த நேரத்தில் தோழர் திருமுருகன், theeran thirumurugan அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மீன் சிலை எங்கே தலைப்பு, அதுலேயும் இங்கே இருக்கிற விஷயங்கள் எல்லாம் தெரியும். இருந்தாலும் இந்த வரலாறை வந்து கொஞ்சம் நம்ம நினைவுபடுத்தி பார்க்குறது நல்லாயிருக்கும். அதுவும் தோழர் எப்படி இந்த வழக்குக்குள்ளே போனார், இது எப்படி நீதிமன்றம் வந்து இதை மீன் சிலையை நிறுவனம் அப்படிங்கிறத பற்றி ஒரு சிறு விளக்கத்தோடு என்னுடைய உரையை தொடங்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1999ஆம் ஆண்டு தான் இந்த மீன் சிலை வந்து மதுரை தொடர்வண்டி நிலையத்தில் வந்து அங்கே வைக்கிறாங்க. இதுக்கு முயற்சி பண்ணது வந்து மதுரையில் இருக்கிற அந்த தொழில் வர்த்தக மையம், அவங்க தான் வந்து முயற்சியில் அந்த சிலையை வந்து 1999ஆம் ஆண்டு நிறுவுறாங்க. நீங்கள் பார்க்கணும், மதுரையில் வந்து ஒரு ஓரத்தில் ஒரு அந்த சிலை இருந்திருக்கு. ஆனால் பாண்டியர்களுடைய அடையாளமாக வேறு எதுவுமே கிடையாது. இது ரொம்ப வியப்பான விஷயமா இருக்குது. அதாவது ஒரு ஆங்கிலேயர்களே பதிவு செய்தால் ஒரு விஷயத்தை நான் படிச்சிருக்கேன். 11ஆம் நூற்றாண்டுலேயே 10ஆம் நூற்றாண்டுலேயே சரியாக ஞாபகத்தில் இல்லை, உலகத்திலேயே ஒரு மிகப்பெரிய பணக்கார நாடாக வந்து பாண்டிய நாடு இருந்திருக்குன்னு ஒரு தகவல் இருக்குது. இதெல்லாம் யாராச்சும் நம்ப முடியுதா? ஆனால் அப்படிப்பட்ட அது சாதாரண விஷயமா இருந்திருக்குமா? அப்போ அவங்களுக்கான எவ்வளோ விஷயங்கள், எவ்வளோ அடையாளங்களை வந்து இங்கே விட்டுட்டு போயிருப்பாங்க. ஆனால் ஒரு கேவலம் ஒரே ஒரு மீன் சிலை கூட இறுதியாக ஒரு இடத்துல இருக்குது. அதையும் கூட தூக்கி எறிஞ்சிட்டு நிறுவுறதுக்கு மிகப்பெரிய ஒரு போராட்டங்களை, மிகப்பெரிய மக்கள் இயக்கங்களை நடத்த வேண்டிய ஒரு துர்ப்பாக்கியமான நிலை வந்து தமிழர்களுக்கு ஏற்பட்டிருக்கும் போதே நாம் எந்த இடத்துல வந்து இந்த அரசியல்வாதிகளால் நாம் தள்ளப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறத நாமளே புரிந்து கொள்ளணும். அப்போ இப்படி ஒரு சிலை வந்து 1999 வைக்கும்போது யார் கண்ணை உறுத்துச்சோ தெரியல. இது வந்து சும்மா யதார்த்தமாலாம் அங்கேருந்து தூக்கப்பட்டிருக்காது. பல விஷயங்களை வந்து நம்ம அதை வந்து கோர்த்து பார்க்கும்போது தான் தெரியும். நிச்சயமாக அதை ஒரு திட்டம் வீட்டு தான் இந்த மீன் சிலையை தூக்கணும்னு அவங்க முடிவு பண்ணியிருப்பாங்க. 2018 அந்த காலகட்டத்தில் வந்து ஏதோ சீரமைப்பு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி மீன் சிலையை தூக்குறாங்க. தூக்குனோன்னே அந்த தொழில் வர்த்தக மையம் வந்து திருப்ப கோரிக்கை வைக்கிறாங்க, மனு கொடுக்குறாங்க ஆட்சியாளர்கள்ட்ட, இந்த மாதிரி இந்த சிலையை மீன் வைக்கணும். ஆனால் அவங்க வந்து பராமரிப்பு பணி முடிச்சுட்டு திருப்பி வச்சிரும் அப்படின்ட்டு தான் அந்த மீன் சிலையை வந்து எடுக்கிறாங்க. ஆனால் அவங்க அதை வந்து நிறுவலை திருப்பி. ஏன்னா அதை வந்து வைக்கணும்னு திருப்பி வைக்கணுங்கிறதுக்காக எடுக்கிறாங்க, அதை தூக்குறங்கிறதுக்காகத்தே அந்த பராமரிப்பே செஞ்சுருப்பாங்கன்ட்டு எனக்கு ஒரு எண்ணம் ஓடிக்கிட்டே இருக்குது. அது வந்து இயல்பான விஷயந்தான். பல்வேறு நம்ம அழிக்கணுங்கிறக்காகத்தே அந்த பராமரிப்பு பணியை கூட அவங்க எடுத்திருக்கலாம். அப்போ இதில் வந்து அவங்க அந்த யார் நிறுவனாங்களோ அவங்க வச்ச கோரிக்கையை நிராகரிக்கப்படுது, அதை வந்து இது பண்ணலை. இப்போ அதில் வந்து ஒருத்த எம்பி வந்து என்ன பண்ணுறாரு, இந்த இடத்துல வந்து நம்ம தோழர்கள் வந்து உள்ளே வர்றாங்க. அதாவது ஒரு வழக்கு மூலம் உள்ளே வந்துடுறாங்க.
2019-20 காலகட்டத்தில் தோழர் வந்து ஒரு வழக்கு போடுறாங்க. இந்த நீதிமன்றம் அந்த வழக்கு மீன் சிலையை வந்து மீண்டும் நிறுவனம் அதே இடத்துல அப்படின்ட்டு. அப்போ வந்து நீதிமன்றம் வந்து உத்தரவிடுது, ஒரு 3 மாதத்தில் வந்து மீன் சிலையை வந்து எங்கேருந்து எடுத்தீங்களோ அதே இடத்துல வந்து நிறுவனம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போதைக்கு மத்திய அரசும் அப்போதைக்கு சரின்னு ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் அவங்க உறுதி அளித்தபடி அந்த மீன் சிலையை வந்து மீண்டும் அந்த இடத்துல நிறுவலை. இப்போ இதுலேருந்தே தெரிஞ்சிருச்சா, ஒரு நீதிமன்ற உத்தரவிட்ட பின்னாடியும் அந்த இடத்துல நீதிமன்ற அந்த சிலையை நிறுவ அவங்க வரலைன்னா அப்போ இது வந்து ஒரு திட்டமிட்ட சதியின் அடிப்படையில் தான் இந்த சிலையை வந்து தூக்கியிருக்காங்கிறது அப்பட்டமாக தெரியுது. இப்போ தோழர் வந்து மீண்டும் வந்து அந்த 3 மாசத்துல நிறுவாதனால மீண்டும் ஒரு அதை வந்து ஒரு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு அப்படின்ட்டு போகிறாரு. அந்த இடத்துல போகும்போது என்ன நடக்குதுன்னா அவர் மேலே ஃபைனை போடுறாங்க. இதுல இருந்து தெரியுதா அப்போ எவ்வளோ ஒரு வன்மமோடு அங்கே செயல்படுறாங்க பாருங்களேன். 2000 ரூபா அவர் மேலே ஃபைன் போட்டிருக்காங்க. அப்போ எந்த இடத்துலலாம் வந்து இந்த தமிழுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் அவங்களுடைய அடையாளங்களுக்காகவும் போராடுறவங்கள அவங்கள எந்த அளவுக்கு ஒரு இழிவுபடுத்த முடியுமோ, மன உளைச்சலுக்கு ஆளாக்க முடியுமோ அப்படின்னு ஒரு திட்டமிட்டு ஒரு கூட்டம் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அதில் வந்து முக்கியமாக 2 பேருமே சளைத்தவர்கள் இல்லை. ஆரியர்களும் பிராமணர்கள் என்று சொல்லப்படுகிற ஆரிய இனத்தைச் சேர்ந்த அவர்களும் திராவிடர்களும் வந்து எங்கெல்லாம் தமிழுக்காக வேலை செய்கிறாங்களோ, தமிழர்களுக்காக தமிழ்னு யாரும் முன் வந்துடக்கூடாது, தமிழுக்காக எவனும் வேலை செஞ்சிடக்கூடாது, அவனை வந்து ஒரு கேலிக்குரியவனா கிண்டலுக்குரியவனா அப்படியே அவனை வந்து மன உளைச்சலாகி அந்த களத்திலேருந்து வெளியேற்றுறதுக்கு என்னென்ன வேலை செய்ய முடியுமோ ஒரு நல்ல நோக்கத்துக்காக போடப்பட்ட அந்த இதுக்கு வந்து 2000 ரூபா ஃபைன் விதிக்குது நீதிமன்றம். சரி, அதுக்கு பின்னாடி என்ன நடக்குதுன்னா திருப்பி வேற ஒரு நீதிபதி வராரு. அப்போ அங்கே போய் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீதிமன்றம் எதுக்காக அவர் மேலே 2000 ரூபா வந்து ஃபைன் விதிக்குதுன்னா, இதில் எதுக்கு வந்து மாவட்ட ஆட்சியாளரை வந்து இணைச்சிங்க, அதுக்காக அது வந்து அவரை வந்து இணைச்சது வந்து சட்டப்படி தவறு அப்படின்ட்டு இந்த வழக்கை வந்து அவரை இணைச்சிருக்க கூடாதுங்கிறக்காக அந்த ஒரு காரணத்தை காட்டி அவரோட ஒரு ஃபைன் போடுறாங்க. திருப்பி அடுத்து வர்ற நீதி வேற ஒருத்தர் ஒரு வர்றாரு. அவர் வந்து இது இந்த வழக்கில் வந்து கலெக்டரை சேர்க்கணும் அப்படின்ட்டு திருப்பி அவர் வந்து சேர்க்கிறார். அப்போ இதுலேருந்தே தெரிஞ்சு போச்சா, அப்போ யார் வழக்கு போடுறாங்களோ அவங்கள திட்டமிட்டு அவங்கள புறக்கணிக்கணும் அப்படிங்கிறத இடத்துல அந்த அந்த நீதிபதி அந்த இடத்துல செயல்பட்டிருக்காரு. இப்போ இவர் வந்து மீண்டும் வந்து கலெக்டரை வந்து இது இந்த வழக்கில் சேர்க்கணும்னு சேர்த்துட்டு சேர்க்கிறாங்க. இதுக்கிடையில் என்ன நடக்குதுன்னா தோழர்கள் வந்து மீண்டும் வந்து இந்த போராட்ட காலத்துக்கு வர்றாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சட்ட போராட்டமும் இப்போ நமக்கு வந்து சட்ட போராட்டம் மிக வலுவாக இருந்துக்கிட்டு இருக்கு தோழர் மூலம், theeran thirumurugan மூலம். ஆனால் மக்கள் போராட்டம் வந்து அந்த அளவுக்கு இல்லை. இப்போ சமீப நாட்களில் தான் இந்த மக்கள் போராட்டம் வந்து இந்த மீன் சிலை, அதே மாதிரி தமுக்கம் மைதானத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே தவ திரு சங்கரதாஸ் சுவாமிகளுடைய பேரை வச்சுருந்தாங்க. இப்போ அதையும் சீரமைக்கிறன்ற பேரில் இடித்து கட்டிட்டு இப்போ அந்த பேரே என்ன வந்து வைக்கல. ஆனால் அதே நேரத்தில் இது பெரியார் பேருந்து நிலையத்தை வந்து இடித்து கட்டினாங்க. திருப்பி பெரியார் பேருந்து நிலையம்னு அதே பேரை கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் அந்த தமுக்கம் மைதானத்துக்கு தமிழ் நாடகத்துறையின் தந்தை என்று ஒரு போற்றப்படும் அந்த ஒரு சான்றோர் அந்த அவரோடைய பேரை வந்து வைக்கல. அப்போ இதிலிருந்தே தெரியுது, இப்போ ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் வந்து இந்த தமிழ் மீதும் தமிழ் மக்கள் மீதும் தமிழோடைய அடையாளங்கள் மீதும் எந்த அளவுக்கு ஒரு வெறுப்பை உமிழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள், அதை எப்படி புறக்கணிக்கிறார்கள், அதை எப்படி வந்து ஒழிச்சு கட்டணுங்கிறத திட்டமிட்டு வேலை செய்கிறத வந்து நம்ம தோழர்கள் போன்ற இயக்கங்கள் போன்ற விஷயங்களுக்கு புரியுதே ஒழிய மக்களுக்கு தெரியல. இந்த நேரத்தில் தோழர்கள் ஒரு நல்ல விஷயம் பண்ணாங்க. அதாவது ஒரு மக்கள் போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. அது ஒரு மிகப்பெரிய போராட்டமாக இருந்துச்சு. நம்ம மதுரை மாவட்டம் அதை பற்றியெல்லாம் பேசினோம். மதுரை மாவட்ட ஆட்சி அலுவலகத்தில் கிட்டத்தட்ட எல்லா தமிழ் தேசிய இயக்கங்கள்லாம் அதில் வந்து கலந்துருந்தாங்க. அதை பார்க்கக்கூடிய ஒரு ஆக்கப்பூர்வமாக இருந்துச்சு. இப்போ இந்த இடத்துல அது ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாச்சு. ஆனால் இங்கே இந்த இடத்துல நம்ம என்னன்னா, தமிழ் தேசியத்துக்குன்னு நிறைய இயக்கங்கள் இருக்காங்க, நிறைய சில கட்சிகள் இருக்குது, தேர்தல் கட்சி. ஆனால் தமிழ் தேசிய இயக்கங்கள்கிட்ட ஒரு ஒற்றுமை இல்லாதது வந்து நமக்கு அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயந்தான். நம்ம தமிழர்களுக்கே உள்ள ஒரு சிக்கல் என்ன இருக்குன்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஆனால் இலக்கு வந்து தமிழ் தேசிய அடையணும், தமிழ் தேசிய மக்களுக்காகவும் மண்ணுக்காக நிற்கணுங்கிறதுக்கு எல்லாத்துக்கும் தெளிவான சிந்தனை இருக்குது, கொள்கை இருக்குது. ஆனால் எப்படி நம்ம அதை அடையணுங்கிற விஷயத்தில் வந்து நம்மளுக்குள்ள நிறைய கருத்து வேறுபாடுகளும் இதில் ஒரு நிறைய சிக்கல் இருக்குது. இதுக்கு என்ன காரணம்னா, உளவியலாக நாம் ஏதோ ஒரு இடத்துல சிக்கி திணறோம்னு தான் தோணுது. ஏன்னா மிகப்பெரிய ஒரு பாரம்பரியத்தையும் மிகப்பெரிய ஒரு வரலாறுலையும் கொண்ட நம்ம வந்து இந்த அளவுக்கு கீழே போனதுக்கு நம்மக்கிட்ட இருக்கிற அந்த உளவியல் பிரச்சனை தான் காரணமாக இருக்க முடியும். வேற என்னவா இருக்க முடியும்? ஏன் நம்மக்கிட்ட எல்லா விஷயங்களுமே இருக்குது, வீரம் இருக்குது, அறிவு இருக்குது, ஒரு சிந்தனை தெளிவு இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் அதை வந்து அடையிறதுக்கான பாதையை கொண்டுட்டு போய் அந்த கொண்டு செலுத்துகிற விஷயத்துல தான் நிறைய சிக்கல்கள் இருக்குது. அதை மட்டும் நம்ம எப்படி சரி பண்ண போகிறோம், அதில் தான் நம்மளுடைய வெற்றியை அடங்கியிருக்கு. ஒற்றுமையோடு, அதாவது எல்லாருக்கும் எல்லாரும் அவங்கவுங்க தளத்தில் செயல்படட்டும். ஆனால் முக்கியமான கோரிக்கைன்னு வரும்போது எப்பெல்லாம் ஒன்றா நிற்க வர்றோமோ, தன்னுடைய அத்தனை வேற்றுமைகளையும் கடந்து அனைத்து வகையான அந்த பிரச்சனைகளையும் கடந்து எப்போ தமிழர்களாக ஒன்றிணைய போகிறோமோ அப்போத்தே நம்ம வெற்றியை நோக்கி நடைவோம். இப்போ இந்த பிரச்சனையோட யாருக்குமே தெரியாமல் இருந்துச்சு மீன் சிலை பற்றியும் பல இந்த மாதிரி அடையாளங்களை அழிக்கிறத பற்றி. ஆனால் இப்போ இந்த மீன் சிலை பிரச்சனை கையில் எடுத்த பின்னாடி தான், ஓ இப்படியெல்லாம் தமிழர்கள் அடையாளங்கள் அழிக்கப்படுதுங்கிறது தமிழ்நாடு அளவில் இந்த விஷயங்கள் வந்து ஒரு பேச்சு பொருளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழ் தேசிய உணர்வாளர் கூட்டமைப்பு அப்படின்ட்டு அமைப்பு மூலமே ஒரு கருத்தரங்கம் இதே மாதிரி நடத்தியிருந்தோம். அதுக்கு என்ன தேவை வந்துச்சுன்னா, அந்த மீன் சிலை, தமுக்கம் மைதானத்தில் ஏற்பட்ட அந்த பேர் பிரச்சனை, அதே மாதிரி கலைஞர் நூற்றாண்டு நூலகம். கலைஞர் நூற்றாண்டு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷமாக இவங்களுடைய இந்த கொசு தொல்லை தாங்க முடியலைங்கிற மாதிரி எங்கே பார்த்தாலும் கலைஞர் கலைஞர் கலைஞர்.
கலைஞருடைய கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம், கலைஞர் ஜல்லிக்கட்டு மைதானம், கலைஞர் நூற்றாண்டு நூலகம், கலைஞருக்கு எங்கே பார்த்தாலும் சிலை. யாரோட பணத்தில்? நம்மளுடைய பணத்தில். இந்த கொடுமை எந்த உலகத்தில் நடக்குது? பகுத்தறிவு பகலவர்கள்னு சொல்லிடுறாங்க, திராவிட போர்வாளுகள்னு சொல்கிறாங்க. ஆனால் சிலை, அதாவது ஒரு யாரையும் வணங்கக்கூடாது, வைக்கக்கூடாது. அப்போ சிலை மட்டும் எதுக்கியா வைக்கிறீங்க ஊர் ஊரா? அதுவும் ஒரு வகையான வழிபாடு தானே. ஒரு தனி மனிதனுக்கு வைங்க, ஒரு இடத்துல வைங்க, ரெண்டு இடத்துல வைங்க, ஊரு பூரா திறந்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அப்படின்னா இங்க இவர் மட்டும்தான் பிறந்தாரா? கலைஞர் மட்டும்தானா? எத்தனையே இந்த தமிழ்நாட்டுக்காக நீ உண்மையிலே வந்து தமிழுக்காகவும் தமிழ் மண்ணு தமிழ் தமிழ்னு பேசுறீங்க. இங்க இருந்தாலும் அரசியல் வரும்போது, தேர்தல் அரசியல் வரும்போது தமிழ்னு சொல்றது, தேர்தல் முடிந்தோடனே திராவிடம்னு பண்றது. ஆனா அவங்க எல்லாம் ஏமாத்துறதுக்குன்னு பிறந்திருக்காங்க, நம்ம ஊரா ஏமாறுறதுக்குன்னு பிறந்திருக்கும் போல இருக்கு. அந்த அளவுக்கு வந்து திட்டமிட்டு இப்போ போனா சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும் தமிழ் தமிழ் தமிழ்னு பேசினானுங்க. அதுக்கு பின்னாடி வந்தவனை பார்த்தீங்கன்னா திராவிட மாடல் அரசு. எப்படி இன்னும் 5 வருஷத்துக்கு யாரும் அசைக்க முடியாதுல்ல. அப்ப நம்ம ஏமாந்துக்கிட்டே இருக்கோம். இதை எப்படி நம்ம வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் இந்த அரசியல்லாம் எப்போ புரிய வைக்கிறோமோ அப்போத்தே நமக்கான அடையாளங்கள்லாம் மீட்டெடுக்க முடியும். இப்போ தோழர் தீரன் திருமுருகன் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு தமிழ் தேசியவாதியாக மாறிட்டு இருக்காரு. அவருடைய பணிகள் பல விஷயங்களை நம்ம கூர்மையாக கவனிச்சுக்கிட்டு இருக்கோம். அதாவது உப்பூர் அனல் மின் நிலையம் போராட்டத்திலிருந்து அது மிகப்பெரிய ஒரு மக்கள் திரள் போராட்டத்தை, எத்தனையோ 1000 கோடி ப்ராஜெக்ட் அதை வந்து மக்கள் திரட்டி போராடி அதை தடுத்து நிறுத்தியிருக்காங்க. அதே மாதிரி நம்ம தஞ்சாவூரில் நடந்த அந்த சமஸ்கிருதம் குடமுழுக்கு விழாவை வந்து தமிழ்லையும் நடத்தணும் அப்படின்ட்டு ஒரு வழக்கு, பொதுநல வழக்கோட தமிழ் தேசிய பேரியக்கம், நாம் tamilr katchi எல்லாத்தோட சேர்ந்து நின்று அந்த போராட்டத்தில் சாதிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வழக்கறிஞருடைய அலுவலகத்தில் வந்து சுயமரியாதை திருமணம் செய்யலாம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் அந்த பார்ப்பனர்கள் வந்து அந்த சுயமரியாதைங்கிறத ஒரு விஷயத்தை இதை தூக்கணும் அப்படின்ட்டு அதை ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு எதிராகவும் தோழர் வந்து களமாடி அந்த விஷயத்திலையும் வெற்றி பெற்றிருக்காங்க. அதாவது இதுக்கு எதிராக நியாயப்படி பார்த்தா யார் போராடி இருக்கணும்? இந்த திராவிட கூட்டம் தான் போராடி இருக்கணும். ஆனால் அவங்க யாருமே கண்டுக்கிறல. அந்த இடத்துல வந்து ஒரு நல்ல விஷயம் அப்படின்ட்டு இதுலேருந்து நம்ம ஒரு விஷயம் பாருங்க, அது என்னதே இருந்தாலும் சுயமரியாதை திருமணம் பெரியார் கொண்டு வந்ததாக இருந்தாலும் அது ஒரு சாதி சமத்துவத்துக்கான விஷயமா இருக்கு, ஒரு நல்ல விஷயமா இருக்குங்கிறனால தோழர் அதில் களமிறங்கி செய்தார். இந்த நேரத்தில் அதெல்லாம் பாராட்டக்கூடிய விஷயம். நம்ம வந்து வரட்டு தமிழ் தேசியம் பேசுகிறதா அவர் தெரியல. அந்த இடத்துல ஒரு நடைமுறை சாத்தியமான நல்ல விஷயங்கள் எங்கே இருந்தாலும் எடுத்து செல்லப்பட ஒரு பக்குவப்பட்ட தோழராக இருக்கார். இந்த நேரத்தில் ஒரு தோழர் தீரன் திருமுருகன் இருக்கிறது வந்து மிக மகிழ்ச்சியான விஷயம். சும்மா வந்து வெறுப்பரசியலே நம்ம பேசிக்கிட்டே இருக்காம எங்கே இருந்தாலும் நல்ல விஷயங்களை கண்டிப்பாக பாராட்டுவோம். அதே நேரம் எங்களை தற்காத்து கொள்ள வேண்டிய உரிமையும் கடமையும் நமக்கு இருக்கு. நம்ம மக்களையும் நம்மளுடைய மண்ணுக்கான அடையாளங்களையும் இந்த மண்ணுக்கு உள்ள சிக்கல்களையும். அதே நேரத்தில் மற்ற விஷயங்களை நாங்கள் கண்மூடித்தனமாக எதிர்ப்போம் அப்படிங்கிற ஒரு பேர் வழியாக இல்லாமல் ஆக்கப்பூர்வமான நல்ல விஷயங்கள் எங்கே இருந்தாலும் எடுத்துக்கிடுவோம் அப்படிங்கிற ஒரு பண்பு வந்து பாராட்டக்கூடியது.
அதே மாதிரி இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற எம்பியை எடுத்துக்கிடுவோம். நியாயமாக பார்த்தீங்கன்னா அவர் எதுக்கு எடுத்தாலும் போய் சட்டமன்றத்தில் இது நாடாளுமன்றத்தில் போய் கர்ச்சிக்கிறார், பல விஷயங்கள் பாராட்டுவோம், நல்ல நல்ல விஷயங்களுக்காக கோரிக்கையெல்லாம் வைக்கிறாரு. ஆனால் அவர் மண் சார்ந்த, அவரை எந்த மக்கள் தேர்ந்தெடுத்தாங்களோ அந்த மக்கள் சார்ந்த ஒரு அடையாளங்களுக்காக அவர் என்ன வேலை செய்கிறாரு? இது ஜல்லிக்கட்டு மைதானத்துக்கு கலைஞர் பேர் வைக்கிறாங்க. ஒரு அதாவது ஜல்லிக்கட்டுக்கும் கலைஞருக்கும் என்ன தொடர்பு இருக்கு? நீ அது இப்போ எத்தனையோ நாங்களாம் என்ன கோரிக்கை வச்சோம்னா பாண்டியன் நெடுஞ்செழியன் பேரை வை, இல்லாட்டி இந்த மண்ணை சார்ந்த ஒரு நல்ல மனிதருடைய பேரை வைங்க அப்படின்னு சொல்லி போராடுறோம். ஆனால் இதுக்கெல்லாம் வந்து சு வெங்கடேசன் வந்து எந்த குரலும் கொடுக்கல. இந்த சிலையை பற்றி ஒரு தடவை நிதி ஒதுக்கியிருக்காரு, அந்த சிலைக்காக ஒரு 20 லட்சம் ரூபா வரைக்கும் நிதி ஒதுக்கிறாரு. ஆனால் அந்த நிதி இப்போ என்னாச்சுன்னே தெரியல. நிதி ஒதுக்கிட்டு அப்படியே விட்டார். அதுக்கு பின்னாடி அவர் எந்த முயற்சியுமே எடுக்கல. இப்போ அவர் வந்து ஒரு பொது உடைமை, எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, அவர் எப்படி பொது உடைமை சித்தாந்தத்தோட பயணிக்கிறாருன்னு தெரியல எனக்கு. அவர் நிச்சயமா ஒரு திமுக சார்பான இயக்கத்தில் இருந்திருந்தா சரியான நபராக இருக்குமோன்னு தோணுது. ஏன்னா எங்கேயாச்சும் ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா நிச்சயமா அங்கே போய் நின்றுக்கிறாரு, அது தனக்கான விஷயமா பார்க்குறாரு. இப்போ நம்ம கொட்டாம்பட்டி பகுதியிலே பார்த்தீங்கன்னா ஒரு மக்கள்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 40-50 வருடங்களாக வந்து ஒரு ஆத்துக்காலுக்காக போராடுறாங்க. போராடும் போது இவர் அதுக்கு ஆதரவு தெரிவித்து வர்றாரு. இவர்கிட்டே கிட்டத்தட்ட பல தடவை வந்து இவரை நம்பி மனு கொடுக்குறாங்க. ஆனால் அது சம்பந்தமாக அங்கே வரும்போது ஒரு சரின்னு சொல்கிறதே ஒழிய இது சம்பந்தமாக எந்த முயற்சியும் செய்யலை. ஏன் இவர் வந்து பெரியார் டேமை உடைக்கிறேங்கிற போதே ஒரு குரல் கொடுக்காதவர் இந்த பெரியார் நீட்டிப்புகளுக்காக ஆதரவு தெரிவிக்க போறாரு. அந்த அளவுக்கு அவர் வந்து அந்த கேரளா பாசம் வந்து அவருடைய கண்ணை மறைக்குது. அப்போ அவங்களுடைய விஷயங்கள்லாம் தெளிவாக இருக்காங்க. அப்போ இந்த மக்கள் எப்படி போனால்னா என்ன பண்ணான்னா, இப்போ எத்தனையோ விவசாய இயக்கங்கள் போராடினாங்க. குமுளியில் போய் நாங்கள் போராடினோம் விவசாய இயக்கங்களோட சேர்ந்து. அதே மாதிரி மதுரையில் போராடினாங்க, மேலூரில் போராடினாங்க, எல்லா இடத்துலையும் நாங்கள் போய் நின்றோம். ஆனால் இந்த மக்கள் பிரதிநிதியாக அந்த மாவட்டத்தோடைய மக்களுக்காக நல்லது செய்வார் என்று இரண்டாவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற அவர் எங்கேயும் தலையை காட்டலை. எதுவும் குரல் கொடுத்தாருன்னா கூட தெரியல, பெரிய அளவு. ஏதாச்சும் ஒரு கண் துடைப்புக்கான ஒரு அறிக்கை வேணா வந்திருக்கு, அந்த கட்சியிலிருந்து வந்துச்சு. ஆனால் அவர்கிட்ட இருந்து பெரிய அறிவிப்போ போராட்டமோ எதுவுமே வரல. இதெல்லாம் மிகப்பெரிய ஏமாற்றம். ஆனாலும் நம்ம மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா திரும்ப திரும்ப இது போன்ற தலைவர்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. அது மாதிரி இப்போ திராவிட கட்சின்னு சொல்ல திமுக கூட்டணி வந்து 40 இடத்துல ஜெயிச்சிருக்காங்க. அப்போ இதெல்லாம் எதை காட்டுதுன்னா நம்ம மக்களுக்கு வந்து ஒரு நம்ம சரியாக சில விஷயங்களை போய் புரிய வைக்கலையோ அப்படின்னு தோணுது. இன்னுமே போய் பாருங்களேன், கிராமத்தில் போயிட்டு திமுக அதிமுக இது ரெண்டை தவிர மக்களுக்கு எதுவும் தெரியாது. இப்போ வேணா சில கட்சிகள் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. நாம் தமிழருக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு நம்பிக்கைக்குரிய கட்சியாக உருவாகிட்டு இருக்கு. ஆனால் அதெல்லாம் பத்தாது, சும்மா வந்து வெற்றிக்கு அது உதவாது, ஒரு தாக்கத்தை வேணா ஏற்படுத்தலாம் ஒழிய. அப்போ இதை என்ன பண்ணணும்?
மக்கள்கிட்ட போய் இன்னும் போய் நம்ம வலிமையான மக்கள் இயக்கங்களை உருவாக்கி ஒரு தேர்தல் பாதை கட்சியினாலேயோ, தேர்தல் பாதையில் இருக்கிற கட்சி நமக்கு அவசியம் தான். அதுக்கு முன்னாடி நம்ம மிகப்பெரிய வேலையை செய்ய வேண்டியிருக்கு. ஒரு மக்கள் இயக்கங்கள் வலிமையாக வேலை செஞ்சால் மட்டும்தான் நம்ம வெற்றியை தர முடியுது. இப்போ சில போராட்டங்களை எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம கிரானைட் குவாரின்ட்டு ஒரு மதுரையில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்துச்சு. சகாயம் என்ற ஒரு நேர்மையான ஆட்சியாளர் இருந்ததுனால அவர் வந்த பின்னாடி அந்த அறிக்கை பாருங்க, ஒரே ஒரு தனிநபர் துணிச்சலான ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டார். அவர் வெளியிட்ட அந்த ஒரு விஷயம் வந்து தான் இன்னைக்கு வந்து மக்களை வந்து தட்டி எழுப்பி அதை ஒரு ரொம்ப ஒரு எச்சரிக்கை உணர்வோடு பார்த்து அந்த போராட்டத்தில் நாங்கள்லாம் ஒன்றா இணைஞ்சு மக்களை தட்டி எழுப்பி போராட்டத்தை ஜெயித்தோம். ஆனால் எந்த கட்சியுமே அதை முன்னெடுக்கலை. அரசியல் கட்சி, உண்மையை சொல்கிறேன், அரசியல் கட்சியே இன்னைக்கு யாருமே களத்துக்கு வர்றதில்லை. அந்த கடைசி ஓட்டு போடுற டயத்தில் மட்டும்தான் எல்லாருமே வர்றாங்க. அதே நேரத்தில் அங்கே ஒரு வெற்றிடம் வந்து காலியாக இருக்குது. மக்களை போய் சந்திக்கிறதுக்கு நம்ம பல தளங்கள் இருக்குது. ஆனால் நம்ம தமிழ் தேசியவாதிகள் வந்து ஒரு விஷயத்தை நம்ம கற்றுக்கிறணும். நம்ம தவறுகளை ஒத்துக்கிட்டே ஆகணும். நம்ம கூட்டம், கருத்தரங்கம், ஆர்ப்பாட்டம் இதெல்லாம் நடத்துறது அது ஒரு பக்கம், அதெல்லாம் வேணான்னு சொல்லலாம். நிச்சயமாக ஒரு கொள்கைகளை, ஒரு கருத்து பிடிப்பை உருவாக்குறதுக்கு இது போன்ற கூட்டங்கள் அவசியம். ஆனால் வாய்ப்புள்ள இடங்களெல்லாம் வந்து திண்ணை பிரச்சாரங்கள், மக்களை சந்திப்பு இயக்கங்களை நாம் வந்து முன்னெடுக்காட்டி நிச்சயமாக நம்ம இது மாதிரி தான் கடைசி வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்க வேண்டிய சூழலில் இருந்துருவோம். ஏதோ நமக்கு மன ஆறுதல் உண்டாயிட்டு நம்ம அப்பா நம்ம பேசிட்டோம், நம்ம ஒரு மன நிறைவு வந்துடும், அடுத்த ஒரு போராட்டத்துக்கு தாவிடுவோம். நம்ம வந்து அடித்தளத்தை தொட்டு மக்களுக்கு வந்து நம்ம பேசுகிற அரசியலை நம்ம எப்போ கொண்டு போகிறோமோ அப்பத்தே வந்து இது மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களுக்காக நம்ம ஒவ்வொன்றுக்காக போராட வேண்டிய நிலைமையை மாற்றி ஒட்டுமொத்த இந்த நிலைமையை மாற்றணும்னா நம்ம எல்லாரும் ஒற்றுமையாக நிற்கணும், மக்களை சந்திக்கணும், அவங்கள அரசியல் படுத்தணும். இப்போ தோழர் கூட ஒரு காணொலி கொடுத்துக்கிட்டு இருந்தார் ஒரு யூடியூப் சேனலுக்கு. கடைசியில் அவர் முடித்தார், இங்கே ஏன் ஜாதிய சிக்கல் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு. மக்கள் யாருமே வாசிக்கிறது இல்லை, குறிப்பாக இளைஞர்கள் யாரும் வாசிக்கிறது இல்லை. இது போன்ற சிக்கல்கள் நிறையா இருக்குது. சினிமா வந்து அவனை ஆக்கிரமிச்சிருக்கு, டாஸ்மாக்கு சரக்கு வந்து ஆக்கிரமிச்சிருக்கு. இப்போ டாஸ்மார்க்குன்னு சொல்லும்போது பாருங்களேன், ஒரு மக்களுக்கான அரசாக இருந்தால் ஒரு இடத்துல வந்து சாகுறேன் ஒருத்தன் தண்ணியை கள்ளச்சாராயத்தை குடிச்சிட்டு செத்தது கள்ளச்சாராயம். அவன் ஒன்றும் நாட்டுக்காக போகலாம், மொழிக்காக சாகலை. செத்தது வந்து போகக்கூடாத ஒரு இடத்த போய் விஷத்தை குடிச்சு செத்துருக்கான். அவனுக்கு போய் 10 லட்சம் கொடுத்து போட்டி போட்டுக்கிட்டு போய் எல்லா தலைவர்களும் போய் பார்க்குறாங்கன்னா அப்போ வந்து சாராயத்தை குடிக்கிறதோ இவங்க எல்லாருமே ஊக்கப்படுத்துறாங்கிறதானே அர்த்தம். அப்போ நீ தண்ணியை குடிடா, உனக்கு எதுவும் பிரச்சனைனா நான் வந்து பார்க்குறேன். இது மூலம் என்னன்னா டாஸ்மாக்கை நியாயப்படுத்துகிற மாதிரி இருக்கு. இப்போ மறைமுகமாக வந்து குடிக்கிறத ஊக்கப்படுத்துறானுங்க. அப்போ இந்த சமூகம் வந்து குடிச்சுக்கிட்டே இருக்கணும், அரசியல் கற்றக்கூடாது, மொழி உணர்வு வந்துடக்கூடாது, எதுக்காக போராடக்கூடாது அப்படிங்கிறதுல நம்ம ஆட்சியாளர்கள் வந்து தெளிவாக இருக்காங்க. அதனால தான் இது உலகத்திலே எங்கேயுமே கண்டிராத ஒரு நடைமுறையாக இருக்கு. நிதிஷ்குமார் என்ன பண்றாரு, நான் வந்து சாராயம் குடிச்சு செத்தா எவனுக்கும் நான் காசு ஒரு ரூபாய் தர மாட்டேன்னு சொல்றாரு. இவங்க பகுத்தறிவு பேசுறானுங்க, அப்படியே திராவிட மாடல்னு சொல்றானுங்க. ஆனா செத்தா 10 லட்சம். நான் வந்து அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை காப்பாற்ற வேண்டாம்னு நான் சொல்லலை. அது வந்து அவங்களுக்கு அவங்க தனித்து விடப்பட்டிருக்காங்க. அவங்க வந்து அவங்க வாழ்வியல் சிக்கல் ஆகுது. வேற வழிகள் இருக்குல்ல, அவங்களுடைய வாழ்வியலுக்கு ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடு, இல்லாட்டி ஒரு அந்த கல்விக்கு அவங்களுக்கு நல்ல கல்வியை கொடு, அது மாதிரி பண்ணு. பணத்தை போய் கொடுத்தீங்கன்னா அப்போ இது எப்படி ஆகுது, என்ன ஒரு செய்தியை போய் சேர்க்கும்னா, எல்லாரும் குடிங்க, உங்களுக்கு எதுவும் பிரச்சனைனா நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லும் போது என்ன நடக்கும்? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சமூக ஊடகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மீம்ஸ் தட்டி எழுப்புறாங்க இந்த 10 லட்ச ரூபா பிரச்சனைக்கு. சிரிச்சு மாள முடியல. ஒருத்தெல்லாம் சொல்றேன், அப்பா உன்னை என்ன நாட்டு எல்லையில போய் சாக சொல்றேன், நீ டெய்லி குடிச்சுக்கிட்டு தானே இருக்க, இப்போ ஏதாச்சும் ஒன்று குடிச்சுப்பிட்டு சாப்பா ஒரு 10 லட்ச ரூபா தர்றாங்க அப்படின்னு ஒரு காமெடியாக ரொம்ப சிரிப்பாக இருக்கு. அதாவது அந்த மாதிரி சிரியா சிரிக்குது இந்த ஆட்சி. இது மாதிரி இப்போ மத்தியில் மீண்டும் மோடி வந்திருக்கானுங்க. இப்போ இந்தியா கூட்டணின்னு வேலை செஞ்சானுங்க. இவங்களையும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ளே ஒரு ஒற்றுமை கிடையாது. உண்மையிலே இந்தியா கூட்டணிக்கு வந்து இந்த மக்களுக்கான கூட்டணிலாம் அவங்களுக்கு கிடையாது. உண்மையிலே அவங்க மக்களுக்கான கூட்டணியாக இருந்து இந்த இவங்க பாசிச மோடி எதிர்க்கணும், தோக்கடிக்கணும் அப்படின்னு உண்மையிலே நினச்சிருந்தா காங்கிரஸ் இன்னும் இறங்கி வந்திருப்பாங்க. கம்யூனிஸ்டுகள் இன்னும் பார்த்து ஏதாச்சும் அவங்க களத்துக்கு வந்தாங்கன்னா இந்தியா கூட்டணி சும்மா அறிக்கை விட்டானுங்க, கடிதம் எழுதினானுங்க. உண்மையிலே களத்துக்கு வந்தா மட்டும்தானே அவன் உண்மையான எதிர்க்க, அப்பதானே மக்களை கொண்டு போய் சரி அடையும். உண்மையிலே இப்ப மிகப்பெரிய சிக்கல் நமக்கு ஏற்பட்டிருக்கு. ஒரு பக்கத்து இங்க இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்க ஆட்சியாளர்களையும் நம்ம எதிர்கொள்ள வேண்டியிருக்கு. அதை விட மிகப்பெரிய ஆபத்தா நின்றுகிட்டு இருக்க அந்த மோடி ஆட்சியை நம்ம எதிர்கொண்டாக வேண்டியிருக்கு. ரெண்டு பேருமே நமக்கு மிகப்பெரிய ஆபத்து தான். அதாவது திராவிடத்தை மட்டுமே எதிர்க்கிறதால நின்றுகிட்டு இருக்கிற மோடு நம்ம அதை ஒன்று மட்டும் நிற்கல, இருமுனை கத்தியா நின்றுகிட்டு இருக்கோம். இதை எதிர்க்கிறது, எதிர்த்து வெற்றி பெறதில் தான். ஏன்னா ரெண்டு பேருமே அவங்களுக்கெல்லாம் அடிச்சுக்கிறாங்க. ஆனால் கடைசியை நம்மளை ஒழிக்கிறதுல ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருந்துக்கிட்டு இருக்கானுங்க. அதை ஒன்று நீ இரு, இல்லாட்டி நான் இரு, தமிழ் தேசியம்னு எவனும் பேசிட்டு வந்துடக்கூடாது. அதில் தெளிவாக இருக்கான். அதனால தோழர்களே, இந்த மீன் சிலைங்கிறது மட்டும் இல்லை, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தென்குமரி அதாவது தென்குமரின்னு ஒன்று கேள்விப்பட்டிருக்கோம், குமரி கண்டன்னு. எவ்வளோ வரலாறுகள் வந்து மூடி கிடக்குது கடலுக்குள்ள. ஒரு சின்ன ஒரு ஆராய்ச்சி கூட நடக்கல. அப்ப இது வெளிநாடுகளா இருந்தா இந்நேரம் இந்த மண்ணில் இருக்கிற உண்மையான வரலாறுகள் வந்து தோண்டி எடுக்கப்பட்டிருக்கும். எப்படியெல்லாம் நம்ம ஆளுக உலகத்தை கட்டி உலகத்தை ஆண்டார்கள், எப்படி இந்த தலை நிமிர்ந்து இந்த தமிழின நின்றுச்சுன்னு இந்த வரலாறு வெளியே தெரியக்கூடாதுன்ட்டு திராவிடமும் ஆரியமும் ஒரு கையை ஒன்னா கோர்த்துக்கிட்டு நிற்கிறானுங்க. இந்த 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 இது மட்டும் இல்லை, நம்மளோட 10% வரலாறுகள் கூட இந்த மதுரை மண்ணில் வந்து தோண்டி எடுக்கப்படலை. மீனாட்சி அம்மன் கோயிலை வச்சு மட்டும்தாங்க வரலாறா சொல்றானுங்க. அதுல என்ன வரலாறு இருக்கோ அது மட்டுமா நம்ம வரலாறு? இப்ப கீழடி எப்படியோ தெரியாம ஒரு கீழடியை தோன்றதுக்கு வந்துச்சா?
கீழடியை தோன்றதுக்கு மனம் வந்துச்சான்னு பார்த்தீங்களா? எவ்வளோ ஒரு விஷயங்களை முன்னெடுக்க வேண்டியிருக்கு. இன்னமும் கீழடி வந்து கீழடியில் எல்லாமே தோண்டப்பட்டுருச்சுன்னா சொல்ல முடியாது. கீழடி அதாவது வைகை கரை ஓரங்கள் நிறைய தடங்கள் இருக்கு. இங்கிட்டு தென் மாவட்டங்களில் நிறைய தாமிரபரணியாக இருக்குது, குமரி கடல்ல இதெல்லாம் தோன்றுனா தாங்க உண்மையான தமிழருடைய வரலாறு முழுமையடையும். ஆனால் அதை பற்றியான கோரிக்கைகள் நம்ம முன்வைக்கணும். இதுக்கெல்லாம் நம்ம என்னன்னா பெரிய மக்கள் இயக்கமாக ஒன்று சேரணும். எந்த இயக்கமானாலும் நடத்திக்கோ, எந்த கட்சியில் வேணாலும் இருந்துக்க, ஆனால் மக்கள் பிரச்சனைன்னு வரும்போது நாம் தமிழர்களாய் ஒன்றிணைக்கக்கூடிய நிலைக்கு என்னைக்கு வருகிறோமோ அப்பத்தான் நாம் வந்து இந்த உலகத்தை கட்டி ஆண்ட தமிழினம் என்று நிரூபிக்க முடியும். மீண்டும் இந்த உலகத்தை, இந்த தரணியை நாம் ஆளும் நிலைக்கு உயர முடியும் என்று கூறி இந்த வாய்ப்பளித்த இந்த தோழர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.